Hi friends, welcome to Mr. Thozha channel. 30/10/25 Karunya PS 595. A board 671, B board 617, C board 187, all board 167. 166 box. Two digit 11 66 77 61 16 17 71 67 76. Two digit இதை அப்படியே ப்ளே பண்ணுங்கள், ஃபுல் வின்னிங் வந்துடும், வின்னிங் மிஸ் ஆகாது. ஏபி பிசி ஏசி கண்டிப்பாக வரும். ஏபிசி பாக்ஸ் 177 66 11 11 761 77 66 11 11. நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணால் கூட நம்பர் கம்மியாக தான் வரும், ஆனால் டபுள்ஸ் இருக்குது. All the best.